Good afternoon all. இந்த வீடியோவில் நாங்கள் மைசூரில் உள்ள நஞ்சன்கூடு சிவன் கோயிலுக்கு போயிட்டு வந்த அனுபவத்தை பற்றி சொல்லலான்னு இருக்கோம். கோயில் ஸ்தல வரலாறு முழுசாக சொல்கிற அளவுக்கு எங்களுக்கு அனுபவ அறிவு இல்லை. நாங்கள் சொல்கிற இன்ஃபர்மேஷன் எதுவும் தப்பாக இருந்தால் தயவுசெய்து அதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நாங்கள் சேகரித்த இன்ஃபர்மேஷன் படி இதை வந்து தென் கைலாயம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு இது பிரசித்தி பெற்றதும் பவர்ஃபுல்லான ஒரு டெம்பிளாகவும் இருக்குது. நம்ம ஊரில் எப்படி வந்து வைத்தீஸ்வரன் கோயில் போய் அங்கே வேண்டிட்டு வந்தோம்னா இந்த நோய்களெல்லாம் தீரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கும். அதை மாதிரியே இங்கே நஞ்சன்கூடுக்கு வந்து வேண்டிட்டு போனால் நோய்கள் எல்லாம் வந்து குணமாகும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனால தான் இதை வந்து ராஜ வைத்தியர் சுவாமி அப்படின்ட்டு வந்து இந்த டெம்பிளில் உள்ள மூலவரை வந்து சொல்கிறாங்க. இன்னொரு இன்ஃபர்மேஷன் என்னென்னா வந்து ஆலகால விஷத்தை வந்து பாற்கடலை கடையும் போது எப்போ வந்து அந்த விஷத்தை வந்து சிவபெருமான் எடுத்து தேவர்களை வந்து காப்பாற்றுறதுக்காக குடிச்சாரு அப்படின்ற வரலாறு நமக்கு தெரியும். அப்படி அவர் அந்த இதை குடிக்கும்போது அது அவர் உடம்புல போய் பரவக்கூடாது அப்படின்ட்டு பார்வதி வந்து அவர் தொண்டையில கை வச்சு ஸ்டாப் பண்ணியிருப்பாங்கல்ல, அப்படி ஸ்டாப் பண்ண இடம் தான் வந்து இந்த நஞ்சன்கூடு அப்படின்ட்டு சொல்றாங்க. அதனாலதான் இதுக்கு வந்து நஞ்சுண்டேஸ்வரர், நஞ்சன்கூடு, அப்புறம் கண்டேஸ்வரர் அப்படின்னு வேற வேற பேர் வந்து இந்த கோயிலுக்கு இருக்கு. கோயிலை ஒட்டி வந்து கபினி ஆறு வந்து ஓடுது. அந்த கபினி ஆறுல வந்து போய் குளிச்சோம்னா வந்து எல்லா பாவங்களும் தோஷங்களும் நீங்குன்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. இந்த கபினி ஆறு வந்து காவிரியோட கிளை ஆறு. நாங்க கிட்டத்தட்ட வந்து 3 டிஃப்ரெண்ட் சீசனுக்கு வந்து இங்க போயிருக்கோம். நாங்க பார்த்த அளவுக்கு வந்து தண்ணி வத்தலை. நாங்க 4 மணிக்கு பெங்களூர்லேருந்து மைசூருக்கு போகிற ட்ரெயின் இருக்கு. அந்த ட்ரெயினில் ஏறி 7 o'clock வந்து மைசூர் போயிட்டோம். போயிட்டு அங்கே ஒரு 1/2 an hour wait பண்ணோம். ஏன்னா அந்த ரயில்வே ஸ்டேஷனை ஒட்டியே வந்து அடையார் ஆனந்த பவன் ஹோட்டல் இருக்குது. ஸோ ஒரு 1/2 an hour wait பண்ணிவிட்டு அந்த ஹோட்டலில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு டேரெக்டாக மைசூர் பஸ் ஸ்டாண்ட் போனோம். மைசூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நஞ்சன்கூடு 25 கிலோமீட்டர் தான். அடிக்கடி வந்து பஸ் சர்வீஸ் இருக்குது. ஸோ அதில் பஸ்ஸில் ஏறிட்டு நீங்கள் போய் அந்த நஞ்சன்கூடு பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே வந்து கபினி ரிவர் போயிட்டுருக்கோம். ஸோ நீங்கள் இறங்கினோடனே அங்கே போயிட்டு குளிக்கணும்னா குளிச்சுக்கலாம், இல்லைன்னா ஜஸ்ட் அட்லீஸ்ட் காலை நனைக்கணும்னா கூட காலை நனைச்சிக்கலாம். அது மாதிரி தான் நாங்கள் வந்து அங்கே போயிட்டு இறங்கிட்டு அந்த ரிவரை பார்த்துட்டு டேரெக்டாக வந்து அப்புறம் கோயிலுக்குள்ளே போனோம். இந்த நஞ்சன்கூடு டெம்பிள் வந்து ஒரு சின்ன ஒரு கிராமத்தில் தான் இருக்குது. அதனால் வந்து அதில் வந்து நீங்கள் சுற்றி பார்க்கணுன்னோ கோயிலில் போய் எல்லாம் சாமிலாம் கும்பிட்டுட்டு வெளியில் வந்தால் கூட மேக்ஸிமம் ஒரு 1 or 1.5 hour spend பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதுக்கு மேலே அதில் சுற்றி பார்க்குறதுக்கு வந்து சரௌண்டிங் ஏரியாவில் வேறு ஒன்றும் இல்லை. அதனால் நாங்கள் ஒரு 2 hours அங்கே ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு திருப்பி பஸ்ஸில் ஏறி மைசூர் வந்துட்டோம். அப்புறம் மைசூருக்குள்ளே உள்ள உள்ள பிளேஸ்லாம் சுற்றி பார்த்தோம். அது இன்னொரு வீடியோவில் சொல்கிறோம். Thank you, thank you all.